எட்டு மணிக்கு, எட்டு எட்டே கால் மணிக்குன்னு நினைக்கிறேன், நாங்கள் உட்காந்துருக்கேன். ஒருத்தர் வந்து ஒரு வீல் சேர்ல அந்த அம்மா வந்து அப்படியே படுத்த மாதிரிக்கே இருக்கு அந்த வீல் சேர். அதில் கொண்டு வரும்போது எனக்கு சாமிகள்லாம் தோணல. ஒரு சுற்றி சுற்றி வச்சுட்டு நான் இருக்கிற தான் வந்து நிறுத்துறாரு அவரு. நான் இவர் விட்டுட்டு இந்த அம்மாவுக்காக திருவூர் வரைக்கும் போயிருக்காரு போல இருக்கு. இந்த அம்மா ஏதோ கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அதாவது ஒரு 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 மெல்ட் ஆன மாதிரி ஆயிட்டேன் நான். அந்த அம்மாவை பத்தி இல்லை, இவரை பத்தி. இதை நான் உங்களாண்ட நிச்சயமா சொல்லணும். அதுக்காக தான் சாமி என் பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்தினார் போல இருக்கு அந்த அம்மாவை. அப்போ என் ஃப்ரெண்டு வந்து கூப்பிடுறாரு. அதான் கேட்ட தினேஷன் அந்த தம்பியை, அண்ணா அண்ணா அண்ணா, நான் அவரை பார்க்காத அங்கேயே பார்த்துட்டு அண்ணா அப்படின்னு போது, அண்ணா இது மாதிரி காட்டி சொன்னாங்க. அவன் அப்படியே கதறிட்டாங்க. அந்த பையன் கதறிட்டான். அண்ணா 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 இதெல்லாம் செய்யணும் உங்களை. சரிட்டு நீ போப்பா, என்னால் நான் ஒரு மாதிரியா இருக்கு, நீ போ. போய் கேட்டவனு அந்த அம்மா சொல்ல, அவர் சொல்லியிருக்காரு நல்லா கவனிக்கணும். இவர இந்த அம்மா இருக்கிறத பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு பையனை ஆட்டின்னு நினைச்சேன் நான். அந்த ஒரு ரொம்ப நொந்து போய் அப்படியே படுத்த படிக்க குரல் முத்திர லேசா வருது. அப்புறம் அவர் வந்து இந்த பையன் போய் கூப்பிட்டு வந்தான், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்து ஏதோ பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் எனக்கு அதெல்லாம் உதவியெல்லாம் வேணாம்ப்பா, எப்பாவது மாத்திரை மருந்து ஒன்றுனாக்கா நான் பண்ணுறேன் அப்படின்னு. கொஞ்ச நேரம் பொறுத்து எல்லாம் தாய்மார்களும் அந்த பெற்றவங்க தான் எல்லாம் இருக்காங்க இங்கே. அந்த அம்மா வந்துட்டு யூரின் போயிட்டாங்க. இங்கேயே மாத்திரத்துக்கு அவர் எடுத்துட்டு வரல. உடனே என் ஃப்ரெண்டு போயிட்டு ரெண்டு நைட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அங்கே போய் அதை கைட்டி மாட்டிக்கிட்டு வரான். அப்புறம் கேட்குறேன் ஜாலியா, அம்மா என் மனைவினா நூறு சவுக்கத்தாச்சா மருந்துங்க எனக்கு, வேற சாமியெல்லாம் பார்க்க தேவையில்ல, அவன் தான் அங்கே கடவுள். இதைத்தான் குரான்ல அற்புதமான ஒரு வரி வரும், எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி அது. நான் அந்த மாதிரி முதல்ல நடந்துக்கல, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறேன். எவன் ஒருவன் ம் சரி எவன் ஒருவன் தன் மனைவியிடம் நற்பண்புகளோடு நடந்து கொள்கிறானோ அவனே சிறந்த மனிதர்களில் ஒருவனாவான். அதை இன்னைக்கு பார்த்துட்டாங்க. சத்தியமா அந்த வார்த்தைக்கு இன்னைக்கு அங்க அடையாளம் கிடைச்சது. இதுக்கு முன்னே இருக்கும் நிறைய பேர் இருக்கலாம் அந்த மாதிரி, இன்னைக்கே எனக்கு அதுக்கு அதுக்கு அர்த்தம் கிடைச்சது.